Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீ திடன்கொள். தேவஜனமே, உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா சோர்வுகளிலும் பலவீனமான எல்லா பகுதிகளிலும் தேவன் உங்களை திடன் கொள்ளச் செய்ய அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். வல்லமை உள்ளவராயிருக்கிறார். வேதத்தில் இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் அடைப்பட்டிருக்கிறேன், அடைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கைகள் அடைப்பட்டதற்கு ஒப்பாய் காணப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். எல்லோரும் அவர்கள் அடைப்பட்டிருக்கிறார்கள், அடைப்பட்டிருக்கிறார்கள். எப்படி என்று சொல்லும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 88வது சங்கீதம் 8வது வசனத்தில் வாசிக்கிறோம், எனக்கு அறிமுகமானவர்களை எனக்கு தூரமாக விலக்கி அவர்களுக்கு என்னை அருவருப்பாக்கினீர், நான் வெளியே புறப்படக்கூடாதபடி அடைப்பட்டிருக்கிறேன். நான் வெளியே புறப்படக்கூடாதபடிக்கு அடைப்பட்டிருக்கிறேன். ஆம் தெய்வ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அறிமுகமானவர்கள் எத்தனையோ பேர் உண்டு, அப்படிதானே? சிலர்லாம் உங்களை பார்த்து சொல்லியிருப்பாங்க, என்ன வந்தாலும் உங்களை விட்டு போக மாட்டேன், என்ன வந்தாலும் உங்கள் கூடயே நான் இருப்பேன், உங்களுக்காகவே நான் இருப்பேன். இப்படி எத்தனையோ பேர் சொல்லுகிற பேசுகிற சில காரியங்கள் உண்டு. குறிப்பாய் சில பிள்ளைகள் திருமணமாகி மாமியார் வீட்டுக்கு வருவதற்கு முன்பாக சொல்லுவாங்க, உங்களை என் தாயை போல நான் பார்த்துப்பேன், என் தாயை போல பார்த்துப்பேன். இப்போது வந்ததுக்கு அப்புறம் தான் அதனுடைய சுயரூபம் என்னது என்பது தெரியும். அப்போது இப்படி பல காரியங்களிலே யாரெல்லாம் கூட இருப்பேன், யாரெல்லாம் உதவி செய்வேன், யாரெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொன்னார்களோ, வேதம் சொல்லுகிறது, எனக்கு அறிமுகமானவர்களை எனக்கு தூரமாக விலக்கி விட்டீர். யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர், எத்தனை பேர் நம்ம நம்பி இருந்த சில பேருண்டு. நித்தியமான கண்மலை அவர். அந்த கண்மலை விட்டுட்டு உலகத்தில் இருக்கிற பல கண்மலையின் மேலே நம்ம நம்பிக்கையை வச்சுட்டோம். ஆண்டவர் பார்த்தாரு, எப்பா நீ அப்படியா போற, போ உட, உனக்கு அறிமுகமானவர்களை கர்த்தர் தூரமாய் விலக்கிட்டார். அடுத்து சொல்லப்படுகிறது, அவர்களுக்கு என்னை அருவருப்பாக்கி விட்டீர், அருவருப்பாக்கிட்டீர்.
காரணமே இல்லாமல் எரிஞ்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. காரணமே இல்லாமல் தூர போக ஆரம்பிச்சிட்டாங்க. அருவருப்பாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் வெளியே புறப்படக்கூடாதபடிக்கு அடைப்பட்டிருக்கிறேன். அப்போ இப்படியே நடக்கிறத பார்த்த உடனே நம்முடைய வாழ்க்கை வெளியே வருவதற்கே இஷ்டமில்லாத ஒரு சூழ்நிலைகள், அடைப்பட்டிருக்கிற ஒரு நிலை, அடைப்பட்டிருக்கிற ஒரு நிலை. தேவஜனமே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவனாகிய கர்த்தர் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? உங்களை சிறகுகளை அடித்து உயர எழும்ப வைக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். உங்களை உயர தூக்கி நிறுத்துவதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். தூரமாக விளக்குறாரா? நல்லதுன்னு நினச்சிக்கோங்க, நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. இப்போ தேவன் இன்னார் என்பதை காணவும், அவருடைய பராக்கிரமம் இன்னதென்பதை உணரவும், தேவனுடைய கிருபையை சுதந்தரிக்கவும் தேவன் உங்களுக்கு கிருபை செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அநேக நேரத்தில் தூரமாய் விலக்கப்படும் பொழுது நம்ம இருதயங்கள் வேதனைப்படும். நம்மால் எழுந்து வேலைகளை செய்ய முடியாது, சோர்ந்து போயிடுவோம், உடைந்து போயிடுவோம், உடைந்து போயிடுவோம். இல்லை, கர்த்தர் உங்களை எழும்ப பண்ணுவார். கர்த்தர் உங்களை எழும்ப பண்ணுவார். சிறகுகளை அடித்து உயர எழும்பத்தக்க கிருபைகளை தேவனாகிய கர்த்தர் உடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி தருவார். சோர்ந்து போகாதீங்க. அடைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி சோர்ந்து போகாதீங்க. சில காலம், சில காலம் அடைப்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் உயர எழும்பும் பொழுது ஒருவராலும் உங்கள் உயரத்தை தடை செய்ய முடியாது. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், ஐயோ நான் அடைப்பட்டு இருக்கிறேனே, எனக்கு அறிமுகமானவர்கள் எல்லாரும் என்னை விட்டு தூரம் போய்விட்டார்கள், என்னுடைய நிலை இதுதான் என்று சொல்லி இருக்கிற அந்த சூழ்நிலைகளில் உம்முடைய பிள்ளைகளோடு கூட கர்த்தருடைய கிருபை தங்கியிருக்க ஆச்சரியமாய் நடத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்வீராக, கிருபையாய் நடத்துவீராக. அடைப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை உயர எழும்ப உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, ஒருவேளை அடைப்பட்டு இருக்கலாம். அடைப்பட்டதனுடைய சூழ்நிலை என்ன? சுற்றி இருக்கிறவர்கள், அறிமுகமானவர்கள், அவர்களுக்கு அருவருப்பாக்கப்பட்ட நிலைமை, அவர்கள் நம்மை விட்டு ஒதுங்கி போன சூழ்நிலை. நித்தியமான கண்மலையை நம்பி பிடிச்சிருங்க. அவர் உங்களை தூக்கி நிறுத்துவார். God bless you. God bless you. God bless you.